கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இயலிசை நாடக தமிழென்ற மூன்றிலும், இயலிசை நாடக தமிழென்ற மூன்றிலும் இகவரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்
இயல் இசை நாடகம் தமிழென்ற மூன்றிலும், இயல் இசை நாடகம் தமிழென்ற மூன்றிலும் இயவரும் நான்கிலும் புலவர்கள் வாழ்விலும்
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும்
ஆ,
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே
நிறைந்திருப்பவனே
நிறைந்திருப்பவளே வீடு தங்க வேலன் பாடும் பதப்பொருளே நிறைந்திருப்பவளே வீடு தங்க வேலன் பாடும் பதப்பொருளே கருணை செய் சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே கருணை செய் சரஸ்வதியே
நீ கருணை செய் சரஸ்வதியே,
நீ கருணை செய் சரஸ்வதியே
நீ கருணை செய் சரஸ்வதியே,
சதா நீ கருணை செய் சரஸ்வதியே
சதா நீ கருணை செய் சரஸ்வதியே.
கமலாசனியே கருணை செய் சரஸ்வதியே காயத்திரியே ஜெய பாரதியே கருணை செய் சரஸ்வதியே கானகீத ஞான போத பதமுறையே கருணை செய் சரஸ்வதியே கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க தகவெனும் பக்குவ குரலே. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க தகவெனும் பக்குவ குரலே. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க தகவெனும் பக்குவ குரலே. கருத்துடனே துதித்துலகில் மகத்துமர, கருத்துடனே துதித்துலகில் மகத்துமர, கருத்துடனே துதித்துலகில் மகத்துமர. கருணை செய் சரஸ்வதியே.
கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. குருநாதா, இணையாளும் குமரா, தேவா, குரவர் மனப்பாழ்பவா, குறிஞ்சி நாடா, திருவாளா, சிவசக்தி மைந்தா, ஒரு நாள் மறவாதார் உண்மை அன்பில் ஒளிவீசி களியாட்டமாடும் தோழா, பெருவாழ்வு தந்தரளும் ஈசா நேசா, வள்ளியனை கண்பாறை தணிகை வாசா, கற்றவரிடத்திலும் இணைமகனாய் பெற்றவரிடத்திலும் நான் பேரும் புகழும் எடுப்பதற்கு காரணமாயிருந்த அந்த பாலமுருகனை பணிந்துவிட்டு பின்பு நம் பணியை தொடரலாமே. முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
ஆறு முகம் கொண்டு ஆறுதல் தந்து கோடி நலம் காட்டும் குருபரனே. முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன்.
பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தவழுகின்றேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
பழமையெல்லாம் எழிலூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதையாவும் தனித்தமிழே.
கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கருணையாவுமே தனித்தமிழே.
நாடு முறையோடு நன்மை பல தந்து வாழ வழி கூறும் திருக்குறளே. முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து வகையான நிலங்களிலே எனது நிலம் குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தை ஆண்டு வந்து கொண்டிருக்கிற நம்பித்தலைவனுடைய தந்தை தாயின் பேர் நங்கை மோகினி. எனது தந்தைக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருந்த போதிலும் ஒரு பெண் குழந்தைகள் சின்னதா மனசுக்குள்ள ஒரு ஏக்கம்.
ஏக்கா
எங்க அப்பாவுக்கு, எங்க அப்பாவுக்குன்னு கிடையாது, பொதுவா எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய ஏக்கம் தான். ஒரு வீட்டுல வரிசையா பொம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டே இருக்கட்டுமே, அந்த வீட்டுல ஒரு எதிர்பார்ப்பு ஒரு ஏக்கம் இருக்கும்ல, இருக்கும்ல, ஒரு ஆம்பளை பிள்ளையிலே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அதுவே வரிசையா ஆம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டு இருந்தா ஒரு பொம்பளை பிள்ளையிலே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அது மாதிரிதான் எங்க வீட்டு என்ன எங்க அப்பாவுக்கு தான் பிறந்தது ஏழுமே ஆம்பளை பிள்ளைய பிறந்துருச்சு, ஒரு பெண் பிள்ளை இல்லையேன்ற ஒரு ஏக்கம். அந்த ஏக்கத்தோடு அந்த முருகப்பெருமானை வணங்க முருகப்பெருமானுடைய அருளால வள்ளிக்கொடிகளுக்கு இடையில் கடந்து எடுத்து வளர்த்து இதனால வரைக்கும் எந்த குறையும் இல்லாம எங்க அப்பா என்னை வளர்த்துட்டு வராரு. எந்த குறையும் இல்லாம வளர்த்த எங்க அப்பாவுக்கு நான் ஏதாவது ஒரு குறைய வைக்கலாமானே? வைக்க கூடாது. இந்த பூலோகத்துல எத்தனையோ குழந்தைகள் தாய் தந்தை இருந்தும் கூட அனாதையா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அனாதையாக இருந்த என்னை எடுத்து வளர்த்து இந்த அளவுக்கு பெரியலாக்கி இருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த குறையுமே வைக்க கூடாது. எந்த குறையும் வைக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்தினாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய பொறுப்பு அப்பா எங்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு.
என்ன கடலை பருப்பா, தோரம் பருப்பா, பாசி பருப்பா?
இல்லை, என்னை பார்த்தா எப்படி தெரியுது? வள்ளி மாதிரி தெரியுதா? இல்ல மளிகை சாமான் விற்கிற புள்ள மாதிரி தெரியுதா? பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு. காவலுக்கு போகணும் அப்படிங்கிற பொறுப்பு. நாம தான் காவலுக்கு போறோம்னா என் கூட சேர்ந்து வேற யாரும் வர்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அந்த ஆட்களை சந்திச்சா தான் யார் யாரும் என் கூட வராங்க வரல அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி காவலுக்கு போகணும். காவலுக்கு எல்லாம் போறதுக்கு முன்னாடி மனசுல இருக்கிற விஷயத்த சொல்லிட்டு போயிடலாம் முடிவு பண்ணிடுறேன். நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். யாரை காதலிக்கிறேன்னு தெரியுமா?
இங்கே உங்க கூட தான் வண்டியில வரோம், உங்க கூட தான் சாப்பிட்றோம், உங்க கூட தான் நாடகம் மேடைக்கு வரோம்.
இன்னைக்கு எல்லாமே தனித்தனியா தான் வந்தோம்.
இந்த விஷயம் தெரியவே மாட்டேங்குது.
யாரும் ஒன்னாலா சேர்ந்து வரல.
ஆ
யாரை காதலிக்கிறேன், யாரை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அவரை மனசுக்குள்ள எப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அவர் யார் அப்படிங்கிற விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றேன்.
ம் எப்படி?
செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பொண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே. கால் கடுக்க காத்திருந்தேன், கண்ணு ரெண்டும் பூத்திருந்தேன், காதலனை காணலியே காரணத்தை நான் அறியேன். தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் காட்டாமல் போனது பாவம். நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து, ஓடை நீரின்றி வாடும் இளநாத்து.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே.
நீ வழங்கும் பூமுடிக்கு கூந்தல் ஒன்று ஆடுதெங்கே, உன் விரலால் பொட்டு வைக்க நெற்றி ஒன்று வாடுதெங்கே. இருவரும் அன்றாடம் சேர்ந்ததை பார்த்தேன், இடைவெளி இல்லாமல் போனதை காற்றேன். ஊர் தடுத்தும் யார் தடுத்தும் ஓயாது நானும் கொண்ட மோகம், என்றும் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே,
மலை சாதி பெண்ணுக்கும்
மலவானை கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தா தா. லா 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 லா
லா, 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 லா.
லா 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 லா.
இப்ப தெரிஞ்சிருக்குமே. நன்றி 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 நன்றி, வணக்கம்.
நல்லா தெரியுது, ஊருக்கே தெரியும், எங்களுக்கு மட்டும் தெரியாது, நல்லா தெரியும்.
இப்ப தெரிஞ்சிருப்பேன். ஆ இல்லையே, எப்படி தெரியுங்கிறீங்களே, எனக்கு புரியலையே.
என்ன நல்லா கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்கியே, எனக்கு தெரியலன்னா?
கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்கணா?
காரைக்குடி பழைய பஸ் ஸ்டாண்டில் இந்த நகர மீன் செங்கேணி மீன்லாம் விற்கிறாரு அவர் தானே?
மீன் விற்கிறவரா?
ஆமாங்க, காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில்
சரி, மீனை விற்கிறவரை தான் காதலிக்கிறேன்னு எப்படி சொல்றீங்க? புரியலையே.
நீங்கள் தானே செம்மீனே செம்மீனே செம்மீனேன்னு கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்கீங்க தேத்தாம்பட்டியில் வந்து.
செம்மீனே செம்மீனேன்னு பண்ணா உடனே மீன் விற்கிறவரை காதலிக்கிறதா அர்த்தமா? எப்படி சுரேஷ் ஆரம்பத்துல இருந்து நீங்க இப்படி தானா, இல்லை இடையில இந்த மாதிரி ஏதாவது ஆயிருச்சா? இடையில தான், இன்னைக்கு தானா? சரி, ரொம்ப சந்தோஷம். மீன் விற்கிறவரை காதலிக்கலனே, அவரை காதலிக்கல. அன்றாட நான் தெய்வமாக வணங்கக்கூடிய பெருமான் முருகப்பெருமான், அவர் தான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் எப்ப வருவார் எப்ப வருவார் நானும் காத்துக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு வர மாதிரி தெரியல. அநேகமா விடுறதுக்குள்ள வந்துருவார்னு நினைக்கிறேன். இந்த முருகப்பெருமானை என்னை தேடி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அவருடைய வருகைக்காக நான் இப்படிலாம் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றேன். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முட்டு விரிந்த மலரினிலே பண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணையில்லையே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன் எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணை இல்லையே. எடுத்து செல்ல மனம் இருந்தோம் வார்த்தை வரவில்லையே. என்னென்னவோ நினைவிருந்தும் நாணம் விடவில்லையே.
குருவி முத்தம் கொடுத்து
சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. ஆ ஆ ஆ ஆ ஒரு பொழுதும் மலராத கொடியில் இருந்தேனா, மறுதடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா. ஒரு பொழுதும் மலராத கொடியில் இருந்தேனா, மறுதடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா. இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா, இளமை தரும் சுகத்திலே கண்ணம் சிவந்தேனா.
குருவி முத்தம் கொடுத்து
சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே. மூங்கிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. அப்படியெல்லாம் அந்த முருகப்பெருமான் நன்றி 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 இந்த வணக்கம். இப்படியெல்லாம் அந்த முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் நினைச்சுக்கிறது என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் மட்டும்தான் அவரை காதலிக்கிறத தவிர அவர் என்னைய காதலிக்கிறாரு என்ன அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இது ஒரு வகையான ஒருதலை காதல். இது எப்ப இருதலை காதலா மாறும்னே தெரியல. நீங்களாம் நினைக்கிற மாதிரி சாதாரணப்பட்ட காதல் என்னுடைய காதல் கிடையவே. இது.